சும்மா அப்படி போட மாட்டாங்க.
அப்படியே ஓப்பன் பண்ணுங்க. வணக்கம்.
வணக்கம்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டத்திலேருந்து ராஜயோக வாஸ்துலேருந்து ரவின்னு பேசுகிறேங்க. சார் வந்து விநாயகம், பெரம்பலூர். என்ன ஒர்க் பண்ணுறீங்க சார்?
நகராட்சியில் சூப்பர்வைசராக இருக்கேன் சார், முனிசிபல் பெரம்பலூர்.
பெரம்பலூர் நகராட்சியில் சூப்பர்வைசராக இருக்கார். உங்கள் பேருமா?
ஆனந்தி.
ஆனந்தி. நீங்கள் வீட்டு ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பீங்க.
ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேங்க.
இவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து நம்மக்கிட்ட வரைபடம் வாங்கிட்டு வராங்க. ஆத்தூரில் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு இடம் இருக்குது, மேற்கு பார்த்த சைட்டு உங்களுது. அதில் ஒரு ஆயிரம் அடி சதுரடி வீடு கட்டணும் அப்படின்ட்டு மேற்கு பார்த்த மனைக்கு வரைபடம் வாங்கிட்டு வந்தாங்க. ரெண்டாவது வந்து ரெண்டு மூணு இடத்துல போட்டு அவங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் வரல, அதனால் என்னை நேர்லேயே வர சொன்னாங்க. கம்பி நீ நீங்களே நேரில் வந்து அளந்து கொடுத்து வ வரைபடமும் வரைபடம் கொடுத்தாலும் நீங்கள் நேரில் வந்து செஞ்சு கொடுத்துட்டு போங்க சார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் எனக்கு ஒரு நான் பணம் கட்டியிருந்தாங்க. நேரில் வ வரைபடத்துக்கு தனியாகவும் நான் நேரில் வந்து செஞ்சு தரத்துக்கு அமௌண்ட்டு தனியாகவும் மொத்தத்துக்கு எனக்கு ஒரு அமௌண்ட்டு கட்டியிருந்தாங்க. நாங்கள் நேரில் வந்தோம். அப்புறம் நேரில் வந்து என்ன எதனால் இப்போ ஒரு ரெண்டு மூணு பேர்த்திட்ட இவங்க வாங்கி செஞ்சு இவங்க மேன்மைக்கு வரல, இடத்தினுடைய ஃபால்ட்டு என்ன இருக்குது, இல்லை வரைபடத்தில் ஃபால்ட்டு என்ன இருக்குது அவங்க கொடுத்ததில் அப்படின்னு பார்த்தோம். தவறாக இருந்தது. அப்புறம் நேரில் வந்து இடத்த அளந்து சதுரித்து இந்த அளவில் தான் சுற்று சுற்று சுவர் வரணும், இந்த அளவுக்குள்ளே தான் வீடு வரணும் அப்படின்னு வரைபடத்தை நாங்கள் போட்டிருக்க ராஜயோக வாஸ்து சாஸ்திரம் மேற்கு வாசல் வீட்டினுடைய வரைபடத்து பிரகாரம் இவங்களுக்கு கம்பி அடித்து கொடுத்தோம். அவுட்ரு அளவுக்கும் உள்ள அளவுக்கும் கம்பி அடித்து கொடுத்தோம். இந்த நா ராஜயோக நாலு நட்சத்திரத்துக்கு இந்த ஆரம்பிங்க, உங்களுக்கு ஆரம்பித்தா நல்லா இருக்கணும், எந்த ரிஸ்க்கும் வராது, கடன் வாங்கினாலும் கட்டலாம், வீடு தடைபடாத மேன்மைக்கு வரும், குடும்பம் ஒத்துமையாக இருக்கணும்னு சொல்லி செஞ்சு கொடுத்துட்டு போனோம். அதுக்கப்புறம் அவங்க கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணி இன்றைக்கி ஒரு வருஷம் ரெண்டு மாதம் ஆகுது. இப்போ மறுபடியும் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி என்கிட்ட ஆத்தூரில் வந்து சார் நாங்கள் அதே மாதிரி வீடு மேலே கட்டிக்கிறோம் அப்படின்னாங்க. அதே மாதிரி அளவுக்கு கட்டிக்கிங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ மேலே வேலை வீடு வேலை ஆகிட்டுருக்கு. இருந்தாலும் நேரில் ஒரு தாட்டி வந்து பார்த்துட்டு நீங்கள் ஒரு வீடியோ எடுத்துக்கங்க சார், மேலே மேல் பார்வை பார்த்துட்டு போங்க. நாங்கள் இன்றைக்கி நேரில் வந்து ஒரு வீடியோ இவங்க மனம் உகந்து இவங்க தராங்க. நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டு மேலேயும் நம்ம மேல் பார்வை பார்த்துட்டு இன்றைக்கி என்னான்ட்டு போகிறோம். அதனுடைய விழாவரியை அவங்களே சொல்லுவாங்க.
வணக்கம், என் பேர் வந்து ஆனந்தி. நாங்கள் துரைமங்கலத்தில் வந்து பெரம்பலூர் மாவட்டத்தில் குடியிருக்கோம். நாங்கள் நாங்கள் ஒரு மேற்கு பார்த்த மனை வந்து ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் நாங்கள் வாங்கியிருந்தோம். வாங்கிட்டு வீடு கட்டலாம் அப்படின்ற ஒரு ஐடியா வந்துச்சு. நாங்கள் ஒரு மூணு மூணு வாஸ்துக்காரவங்களை இப்போ ஃபோனில் காண்டாக்ட் பண்ணி நாங்கள் பிளான் வாங்கினோம்.
பக்கம்
ஐ ஒரு இடத்துல ஐயாயிரரூபா கட்டியிருந்தோம். இன்னொரு சென்னையில் சென்னையில் ஐயாயிரரூபா கட்டி வாங்கியிருந்தோம்
என்ன ஊருமா? சென்னையில் ஐயாயிரம் ரூபா கட்டி வாங்கி வாங்கியிருக்கீங்க.
வாங்கியிருந்தோம்
வாங்கிடுறேன்.
அங்கே வாங்கினது வரைபடமா?
வரைபடம் சென்னை ஒரே ஒரு படம் தான் கொடுத்தாங்க.
ஒரு படம் கொடுத்தாங்களா, ரெண்டு மூணு படம் கொடுத்தாங்களா? ஒரே ஒரு படம் தான் கொடுத்தாங்க.
ஆமாம், ஒரு படம் கொடுத்தாங்க. அப்புறம் பெரம்பலூர்லேயும் அதே மாதிரியே பதினஞ்சாயிரரூபா சொல்லி ஒரு படம் ஒரு படம் ஒன்று கொடுத்தாங்க. அப்புறம் எட்டாயிரம் ரூபாய்க்கு வந்து மதுரையில் ஒரு வாங்கியிருந்தோம், வாஸ்து வரைபடம் வாங்கியிருந்தோம். ஆனால் வாங்கியுமே வந்து நாங்கள் அந்த இட மனையில் வந்து நாங்கள் பிளான் போட்டு அந்த வரைபடம் போட்டு போடும்போது பில்டிங் வந்து எந்திரிக்கவே இல்லை. ஃபஸ்ட் டைம் போட்டோம், எல்லாமே மணல்லாம் சரிஞ்சு உள்ளார ஏரி மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு என்னடா பில்டிங் ஏறவே இல்லைன்னு ஒரு ஆறு மாதம் அப்படியே போட்டுட்டோம். மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் யூடியூப்பில் வந்து நிறையா சர்ச் பண்ணிக்கிட்டே இருந்தேன் நான். என்ன என்ன கோளாறு, யாரை பார்க்கலாம், யாரை கூப்பிட்டு பண்ணலான்னு சர்ச் பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது அப்புறம் ஆத்தூர் ரவின்னு சொல்லிட்டு ராஜயோக வாஸ்துன்னு வீடியோ வந்துச்சு.
ராஜயோகம்
அதை ஓப்பன் பண்ணி பார்த்தேன். அவங்க வந்து பிளான் வந்து போட்டு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இடத்துக்கும் வந்து பார்த்துட்டு பில்டிங் ஏறுற வரைக்குமே நமக்கு வந்து கைட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுவும் இல்லாமல் வந்து இடையிலையும் வந்து விசிட் பண்ணுறாங்க. வீடியோ பா வீடியோ மூலமாக நம்ம பில்டிங் ஏற ஏற நம்ம வீடியோ எடுத்து அவங்களுக்கு சென்ட் பண்ணும்போது அவங்க வந்து பார்த்து கரெக்ஷன் பண்ணி கொடுக்குறாங்க. நமக்கு கடைசி வரைக்குமே வந்து நம்மளோட ஃபாலோப்பில் இருந்துக்கிட்டே இருக்காங்க நமக்கு. அதனால் அப்படின்னு வீடியோ நிறையா பேர் பேசியிருந்தாங்க. அதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு நல்ல ஐடியாவாக இருந்துச்சு. நல்ல ஒரு சரி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு யோசிச்சுட்டு அப்புறம் அப்பாவை நான் கான்டாக்ட் பண்ணினேன். கான்டாக்ட் பண்ணிவிட்டு நான் பண்ணி தரேன் அப்படின்னாங்க. அப்புறம் ஆத்தூர் போயிட்டு நாங்கள் நேர்லேயே பார்த்து அவர் சொன்ன அமௌண்ட்டை கட்டி முப்பதாயிரரூபா கட்டி நாங்கள் பிளான் வாங்கிட்டு வந்துட்டு அப்புறம் அப்பா வந்து ஒரு நாள் நல்ல நாளில் ராஜயோக நாளில் வந்து அளந்து கொடுத்தாங்க. அளந்து கொடுத்துட்டு போன உடனே ஒன் வீக்லேயே வந்து எங்களுக்கு பில்டிங் வந்து வேலை ஆக கடகடன்னு மேஸ்திரியிலேருந்து கொத்தனார்லேருந்து எல்லாமே சுமூகமாக வந்து எங்களுக்கு வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணி பில்டிங் முடிச்சு கொடுத்துறாங்க. இன்ன வரைக்கும் நல்லபடியாக முடிச்சு கொடுத்துட்டாங்க. கிரகப்பிரவேசமும் முடிஞ்சிருச்சு. ஒன் இயர் முடிஞ்சு இப்போ டூ மந்த்ஸ் ஆகிடுச்சு, முடிஞ்சிருச்சு.
ரெண்டு மாதம்
இப்போ மேலே வந்து பில்டிங் ஏறிக்கிட்டு இருக்கு. நாங்கள் பில்டிங் ஸ்டார்ட் பண்ணும்போது அமௌண்ட் வந்து ஒரு ஒன்றே முக்கால் ரெண்டுக்குள்ளே தான் அமௌண்ட் கையில் வச்சுருந்தோம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பில்டிங் ஏற ஏற அப்புறம் லோனு அப்புறம் எல்லாம் வச்சு ஓரளவு அமௌண்ட்டும் பில்டிங் நிற்கல. ஆனால் எல்லாம் இன்ன வரைக்கும் நல்லபடியாக முடிஞ்சிடுச்சு எங்களுக்கு. இப்போ மேலே இன்ன வரைக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் ஆயிருக்குங்க சார்.
எவ்வளோம்மா செலவாயிருக்கு உங்களுக்கு? இருபத்தஞ்சி ரூபா ஆயிருக்கு.
ம்.
த வீடு கட்டடம் ஆரம்பிச்சிருந்து இது வரைக்கும் தடைப்படாத போயிருக்கா.
ஆ இன்ன வரைக்கும் எதுவுமே பெண்டிங் நிற்கவே இல்லை. கரெக்டாக எல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வேலை நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ அடு
இப்போ இது கிரகப்பிரவேசம் பண்ணி எந்த தேதியில் கிரகப்பிரவேசம்?
இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில்.
இருபத்தி மூணு.
இருபத்தி மூணு கிரகப்பிரவேசம்.
ஆமாம்.
இன்றைக்கி பேட்டி கொடுக்குற நாள் முப்பது முப்பது
முப்பது
முப்பது ஒன்று
ஆறு
ஆறு.
ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இன்றைக்கி பேட்டி.
போயிட்டு.
ஆமாம்.
ஒரு வருஷம் ரெண்டு மாதம் ஆயிருக்கு.
ஆமாம்.
இந்த ஒரு வருஷம் ரெண்டு மாதத்தில் உங்களுக்கு எவ்வளோ ஒன்றா ஒத்துமை இருக்குது வீட்டில், என்ன ஒரு திருப்தி இருக்குது? இத்தனை இத்தனை நாள் வரைக்கும் நீங்கள் என்ன வயசுப்பா உனக்கு?
எனக்கு thirty six thirty six.
Thirty six. உனக்குப்பா?
எனக்கு நாற்பது வயசு.
நாற்பது வயசு. இதுக்கு முன்னே சொந்த வீட்டில் இருந்தீங்களா, வாடகை வீட்டில் இருந்தீங்களா?
வாடகை வாடகை வீட்டாக தான் இருந்தோம்.
வாடகை வீட்டில் தான் இருந்தோம். இப்போ தான் மொத மொதல்
எவ்வளோ நாளாக வாடகை வீட்டில் இருந்தீங்க?
ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாகவே வாடகை வீட்டில் தான்.
ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக வாடகை வீட்டில் இருந்தீங்க.
வாடகை வீட்டில் தான்.
இருந்தோம்.
பத்து பதினஞ்சு வருஷமாக எத்தனை வாடகை வீட்டில் இருந்தீங்க?
மூணு வாடகை வீட்டில்.
மூணு வீட்டில் இருந்தோம்.
மூணு வீட்டில் இருந்தீங்க. அந்த பத்து பதினஞ்சு வருஷமாக மூணு வீட்டில் மூணு வாடகை வீட்டில் இருந்ததுக்கும் இப்போ நீங்கள் சொந்த வீடு கட்டி இந்த சொந்த வீட்டில் வந்து இருக்கிறதுக்கும் உங்களுக்கு என்ன ஒரு மாறுதல் தெரியுது?
எனக்கு வந்து வாடகை வீட்டில் இருக்கும்போது ஹெல்த் வை ரொம்ப ப்ராப்ளமாக இருந்துகிட்டே இருந்துச்சு. ஹாஸ்பிட்டல் ஆமாம்.
வாடகை வீட்டில் இருக்குள்ள
அது தொண்டை பிரச்சனை இருந்துச்சு, இந்த மாதிரி த்ரோட்டில் இருந்துச்சு.
உடம்பு இல்லை உடம்பு இல்லைன்னு ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணிகிட்டே தான் இருப்பேன்.
வாடகை வீட்டில் இருக்குள்ள உடம்பு முடியலன்னு ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணிகிட்டே இருப்பீங்க.
இருந்துச்சு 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 செலவு இருந்துச்சு.
எனி டைம் ஹாஸ்பிட்டல் போயிட்டே தான் இருப்பேன் நான்.
சரிங்க.
ஆனால் இப்போ இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான்
ஆ,
ஹாஸ்பிட்டல் போகிற வேலை இல்லை,
ஹாஸ்பிட்டல் போகல.
இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் போகிற
வரல
ஆமாம், ஹாஸ்பிட்டல் போகிற
வேலை இல்லை.
வரல
வேலை இல்லை.
ரைட்டு.
பண்ணிடுறாங்க.
ஆஸ்பத்திரி செலவு உங்களுக்கு மீதி.
மீதி ஆமாம்.
வருஷத்தில் என்ன சுமாராக செலவு பண்ணுவீங்க?
நாங்கள் செலவு பண்ணதுக்கு இன்னொரு வீடு
மாதம் அப்படியே ஒரு நாலு ரூபா மூணு ரூபா அந்த மாதிரி ஏதாவது ஹாஸ்பிட்டலுக்கு அலைவோம் வருவோம்.
ஓ, வருஷம் மாதத்துக்கு ஒரு நாலு ரூபா நாலாயிரம் மூணாயிரம் செலவாயிடும் ஆஸ்பத்திரி.
மூணு ரூபா ஏதோ ஏதோ ஒன்று செலவு வந்துடும், ஏதோ ஒன்று ஹாஸ்பிட்டல்.
ஒரு நாலாயிரம்னா கூட பன்னெண்டு நாலு பன்னெண்டு நாற்பத்தெட்டு ஆச்சு. மாதம் ஐம்பதாயிரம் ஹாஸ்பிட்டல் செலவு. இப்போ இந்த வீட்டுக்கு வந்து மிச்சம்.
பத்து வருஷம் செலவு பண்ணதுக்கு நேரம் ஒரு வீடே கட்டியிருக்கோம்.
இல்லை நாங்கள்
அப்போ ஒரு பத்து வருஷமாக ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்க.
இல்லை ஸ்கேன் பண்ண இடமே இல்லை, எல்லா இடமே ஸ்கேன் பண்ணிட்டே இருப்போம்.
பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஸ்கேனிங் ஏதோ
ஆ,
ஏதாவது தொந்தரவு இருந்துகிட்டே இருக்கும்.
ஸ்கேனிங்
ஆனால் போனால் எதுவுமே இல்லைம்பாங்க. ஆனால் உடம்புல உடம்புலன்னு ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணிகிட்டே தான் இருப்போம்.
செலவு பண்ணிகிட்டே இருப்பீங்க.
ஆமாம்.
இப்போ இந்த புது வீட்டுக்கு வந்து அந்த ஹாஸ்பிட்டல் செலவு இல்லை, உங்களுக்கு மீதி பண்ணிட்டீங்க.
இல்லை. ஆமாம் ஆமாம்
வருஷத்துக்கு ஒரு ஐம்பதாயிரம் என்னால் மீதி ஆகிருக்குது. எனக்கு கொடுத்த ஐம்பதாயிரம் பரவாயில்ல.
ஆமாம்.
ஏன்னா வரைபடம் போடுறதுக்கு முப்பதாயிரம், நேரில் வர்றதுக்கு இருபதாயிரம் கொடுத்ததுங்க.
பரவாயில்ல பரவாயில்ல
இப்போ ஒரு ஐம்பதாயிரம் கொடுத்ததுக்கு
பரவாயில்ல.
பரவாயில்ல.
ஒரு ஆஸ்பத்திரி செலவு இதில் நின்று போச்சு.
ஆமாங்க.
மனசு திருப்தி. இப்போ வீடும் கட்டியாச்சு, உடம்பும் சரியாக போயிடுச்சு.
திருப்திங்க. ஆமாம்.
ஆமாம்.
ஆ, லோன்லாம் என்ன ஓரளவு கட்டிட்டீங்க?
லோனு கரெக்டாக ப்ராசஸ் பண்ணி கொடுப்போம் அது.
லோனு அதாவது மணிக்கு ப்ராப்ளம் இல்லைங்கப்பா. அந்த மாதிரி செலவு ஓரளவு போயிட்டுருக்கு.
மணிக்கு ப்ராப்ளம் இல்லை,
எந்த பிரச்சனையும் நான் அங்கன்னா டென்ஷனாக இருக்கும். ஏன்னா அடுத்த மாதம் இந்த செலவு ஓட்டணும் அந்த செலவு ஓட்டணும்னு. ஆனால் இப்போ லோனும் கட்டிகிட்டு இருக்கோம். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி பேலன்ஸ் பண்ணிடுறோம்.
பேலன்ஸ் பண்ணிடுறீங்க.
ஆமாம், பிரச்சனை.
பண்ணுறனால தான் மேலே வீடு எழுந்திரிக்குது.
ஆமாம்.
ரைட்டு, சந்தோஷம்.
ஓரளவு ப்ராப்ளம் இல்லாமல் போயிட்டுருக்கு நல்லா.
போர்லாம் போட்டிங்களா? தண்ணி எப்படி?
போர் நல்லா போட்டு அதான் முன்
முந்நூற்றி எண்பது வந்துச்சு. நல்லா தண்ணி நல்லாயிருக்கு. குடிக்க எண்பது அடியில் தண்ணி வந்துச்சு.
முந்நூற்றி எண்பது அடி தண்ணி வந்துருச்சு.
முந்நூற்றி
எவ்வளோ தண்ணி? எத்தனை இன்ச்சு போரு? எவ்வளோ?
ஆறு இன்ச்சு போரு.
ஆறு இன்ச்சு போரு.
ஆமாம்.
ஆறு இன்ச்சு போரு. எவ்வளோ தண்ணி வந்திருக்கு?
தண்ணி மூணு மூணு இது மூணு இன்ச்சு தண்ணி வந்துருக்கு.
ஒரு மூணு இன்ச்சு தண்ணி. மூணு இன்ச்சு தண்ணிக்குள்ளே ஒரு காடு வாயில் பாய்ச்சலாம்.
ஆமாம்.
பரவாயில்ல, பரவாயில்ல.
தண்ணிக்கு இன்ன வரைக்கும் பக்கத்துலலாம் ரெண்டு மூணு வீடு போ எங்களை சுற்றி இருக்காங்க. அவங்களுக்குமே வீடு, ஆனால் வீடே இந்த இடத்துல இல்லை, நாலு வீடு மூணு வீடு தான் இருக்குது.
ம்
அப்படி இருந்துமே அவங்களுக்குலாம் தண்ணி இல்லை. ஆனால் இன்ன வரைக்கும் தண்ணி இல்லை.
அக்கம் பக்கத்தில் போர் போட்டு தண்ணி இல்லை.
ஆனால்
நமக்கு போர் போட்டு அது ராஜு
தண்ணி ரொம்ப கம்மியாக வருது. ரொம்ப ரொம்ப கம்மியாக வருது. இங்கே கரெக்டாக வந்துட்டு
நமக்கு
அவங்களாம் ரெண்டாவது போரே போட்டாங்க. ரெண்டாவது போர் போட்டும் தண்ணி இல்லை. ஆனால் நாங்கள் எங்களுக்கு வந்து தண்ணி பிரச்சனை இல்லை.
தண்ணி இல்லை.
தண்ணி பிரச்சனை இல்லை.
அந்த கரெக்டான இதுக்கு தண்ணி பிரச்சனை கரெக்டாக வர்றதுக்கு காரணம் இவங்க வந்து அந்த ராஜயோக நாட்களையும் நம்ம கொடுத்த அளவுக்குள்ளேயும் போட்டிருக்குதுங்க. அந்த நாலு நட்சத்திரத்தில் இவங்க கணவன் மனைவி ஜாதகத்தில் என்ன கிரக பலன் எப்படி இருக்குது, எந்த நாலு நட்சத்திரத்தில் போட்டால் தண்ணி கிடைக்கும், எந்த அளவுக்குள்ளே போட்டால் தண்ணி கிடைக்கும் அப்படிங்கிற விஷயம் நமக்கு அத்துப்படியாக தெரியறதுனால அந்த நாலு நட்சத்திரம் குறித்து கொடுத்து அன்றைக்கி செய்யறதுனால உங்களுக்கு தண்ணி நல்ல நல்ல தண்ணியாக கிடச்சிருக்கு. அது வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஆறு இன்ச்சு போர் போட்டிருக்காங்க, ஒரு மூணு இன்ச்சு தண்ணி கிடச்சிருக்கு. நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்டில் இருக்குது. தண்ணி நல்லா தனியாக குடி தண்ணி நல்லா தண்ணியாக கிடச்சிருக்கு. அதை தான் அன்றைக்கி குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்ல.
பக்கத்துலேயே இருந்தால் அந்த மாதிரி திருட்டுக்கெலாம்
வேறு என்ன உங்களுக்கு ஒரு மாறுதல் இந்த வீட்டில் வந்து உங்களுக்கு ஒரு மனசு சந்தோஷம், ஒரு மாறுதல் அக்கம் பக்கத்தில் இருக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன விசேஷம் ஏதாச்சும் இருக்குது?
நாங்கள் அதான் ஒத்துமையாக இருக்கோம். ரிலேட்டிவ்ஸ்லாம் முன்னெல்லாம் அந்த அளவுக்கு பேச்சுவார்த்தைலாம் இருக்க மாட்டாங்க.
இப்போ ஏற்கனவே ரிலேட்டிவ்ஸ்லாம் இப்போ சொந்த சொந்த பந்தத்தில் அந்த பேச்சுவார்த்தை இருக்காது.
ரிலேட்டிவ்ஸ் ஆமாம், நாங்கள்லாம் இருக்க மாட்டாங்க. இப்போ வந்து வீட்டில் இருந்ததுக்கப்புறம் எல்லோரும் வர போக இருக்க ஆரம்பிக்கிறாங்க.
ஒரு பெரிய சந்தோஷம்.
ஓரளவு
முதல்ல சொந்த பந்தத்துக்குள்ளே அவ்வளோ சேர்க்க இது கிடையாது, சொ ஒத்துமை கிடையாது. இப்போ இந்த புது வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒத்துமையாக இருக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விசேஷம்.
வர போக
எல்லாம் இந்த பொது வீட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது.
ஆமாம் வராங்க.
அப்போ மற்ற வாடகை வீட்டோட இந்த வீடு உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுன்னு சொல்ல வரோம்.
ஆமாம், நல்லா இருக்கு.
ம் சிறப்பாக இருக்கும்.
சிறப்பாக இருக்குது,
மதிக்கிறாங்க எல்லாரும், மதிக்கிறாங்க
ஒரு மதிக்கிறாங்க. ஆ முதல்ல என்னமோ ஏதோ அப்படிம்பாங்க, இப்போ மதிக்கிறாங்க.
மதிக்கிறாங்க. ஆமாம்,
பரவாயில்ல, நல்லா இருக்காங்க.
வராதவங்க பேசாதவங்க எல்லாமே மதித்து வராங்க, பார்க்குறாங்க.
ஆ பரவாயில்ல.
அதே மாதிரியே வீடு கட்டும்போதும் பார்த்தீங்கன்னா அங்கே பக்கத்து வீட்டிலலாம் பிளான் எல்லாருமே vastu பெரிய பெரிய vastu வச்சு தான் போட்டு எல்லாம் வீடு கட்டினாங்க. இன்ஜினியர் வச்சு கட்டினாங்க.
ம்
ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லாம் பொருள்லாம் நிறையா மிஸ் ஆயினுச்சு. ஆனால் இந்த இதே காட்டு காட்டு மாதிரி இருக்க இடத்துல தான் நாங்களும் பிளான் வாங்கிட்டு வந்து கட்டியிருக்கோம். ஆனால் இன்ன வரைக்கும் எங்களுக்கு வந்து அப்படி அப்படியே பொருள் போட்டு தான் இருக்கே தவிர இன்ன வரைக்கும்
ஓ, அக்கம் பக்கத்தில் திருடும் போயிருக்குது.
திருடு போயிருக்கு.
திருடு போயிருக்கு. மோட்டர்லேருந்து எல்லாமே கம்பியிலேருந்து திரு அவங்க வீட்டிலலாம் கேமரா இருந்துமே திருடு போயிருக்கு.
எல்லாமே கேமரா வச்சும் திருடு போயிருக்கு.
இப்போ அக்கம் பக்கத்து வீட்டில் வந்து கேமரா இருந்தும் மோட்டர் திருடு போயிருக்கு, கம்பி திருடு போயிருக்குது.
போயிருக்கு. ஆனால் பிளான் ஆக்சுவலி என்னன்னா, நாங்கள் பிளான் வாங்கிட்டு வந்தாலேருந்து இங்கே ஓப்பனாக தான் அங்கே வாட்ச்மேன்லாம் எதுவுமே இல்லை. அவங்க சம்பளத்துக்கு ஆள் போட்டு வாட்ச்மேன்லாம் போட்டிருந்தாங்க.
நிறைய பேர் சொன்னாங்க, ஏதாவது வாட்ச்மேன் போட சொன்னாங்க. நாங்கள்லாம் அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை.
ஆ
நாங்கள் இன்ன வரைக்கும் இன்ன வரைக்கும் வாட்ச்மேன் வீடு ஆரம்பிச்சதுலேருந்து இன்ன வரைக்கும் இங்கிட்ட கேமரா இல்லை, வாட்ச்மேன் போல எதுவுமே போடல. ஆனால் இன்ன வரைக்கும் ஒரு பொருள் கூட மிஸ் ஆனது கிடையாது. அப்படியே அப்படியே தான் போட்டுட்டு போகிறோம்.
மிஸ் ஆனது கிடையாது. அது காரணம் வந்து இந்த ராஜயோக நாட்களையும் ராஜயோக அளவுகளும் தான் காரணம். இதே பக்கத்து வீட்டில் வந்து கம்பி திருடு போயிடுச்சு, கேமரா வச்சுருக்காங்க, பெரிய பெரிய வாஸ்துக்காரங்கிட்ட வாங்கி இப்போ செஞ்சுருக்கேன்னு சொல்கிறாங்களே தவிர அங்கே திருடு போகுதான், இங்கே திருடு போகலை. மோட்ரு ரெண்டு இடத்துல பக்கத்து வீட்டில் ரெண்டு தாட்டி மோட்ரு திருடு போயிருக்குது, கம்பி நிறைய இடத்துல திருடு போயிருக்குது. ஆனால் அவங்களாம் ஆள் வேலைக்கு வச்சுருக்காங்க, கேமரா வச்சுருக்காங்க. ஆனால் இங்கே கேமராவும் இல்லை, ஆள் வேலைக்கு இல்லை, இவங்ககிட்ட திருடு போகலை. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இவங்க அனுபவத்திலேயே சொல்கிறாங்க. இது காரணம் அப்படின்னா, நம்ம கொடுக்கக்கூடிய ராஜயோக நாட்கள், அந்த கொடுக்கக்கூடிய ராஜயோகமான வரைபடம், அந்த என்ன மனை கொடுத்தோம், என்ன மனை கொடுத்துருக்கோம், பசுமனை கொடுத்தோமா சிங்கமனை கொடுத்தோம், பசுமனை கொடுத்து அதுக்கு வரவு செலவு கணக்கு கொடுத்துருக்கோம்.
பசுமனை கொடுத்தோம்.
இவங்க குடும்ப ஜாதகத்தை பார்த்து அதுக்கு உண்டான நாலு நட்சத்திர பிரகாரம் இதை இப்படி செய்யணும்னு குறித்து கொடுத்துருக்கோம். ரெண்டாவது, ஆரம்பத்துலேருந்து முதல்ல வரைக்கும் இவங்களுக்கு பின்பற்றியே வரோம். இவங்க பூமி பூஜை போடுற நாள், போர் போடுற நாள், இவங்க தாசு பூமி வீடு கட்டுற நாள், எல்லா நாளுமே நம்மக்கிட்ட வந்து ஒவ்வொரு நாளும் முன்கூட்டி பேசிடுவாங்க. பேசி வீடியோ எடுத்து அனுப்பிச்சி விட்டு அந்த வீடியோவும் பரிந்துரை பண்ணி கொடுத்துருவோம். பார்த்துட்டு நல்லாயிருக்கு, கரெக்டாக இருக்குன்னு நீங்கள் செஞ்சுக்கங்க அப்படின்னு. அப்படி ஒவ்வொன்றும் ஃபைனல் கரெக்ட் பண்ணுறனால தான் இந்த குடும்பம் இன்றைக்கி மேன்மைக்கு வந்திருக்கு. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம், ஒரு மா ஒரு வருஷம் ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் இன்றைக்கி வந்து வீடியோ எடுக்கிறோம். அப்போ ஒரு கஸ்டமர் சந்தோஷப்பட்டால் மட்டும்தான் அவங்க அனுபவத்தில் அவங்களுக்கு வீடியோ தர முடியும். இந்த மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக வீடியோ எடுத்து வச்சுருக்கோம். ஒவ்வொரு கஸ்டமரும் வாழ்க்கையில் மேன்மைக்கு வரணும், அவங்க சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு தான் ராஜயோக வாஸ்துன்னு தமிழ்நாடு ஃபுல்லாக செஞ்சுருக்கோம். உங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் இப்போ நம்மக்கிட்ட வந்துட்டு வந்ததுக்கப்புறம் மனசு சந்தோஷங்களா?
சந்தோஷமா
சந்தோஷம்.
பூர்ணமான மன சந்தோஷமா?
அதாவது திருப்தியாக இருக்குங்கப்பா. அங்கங்கே காசு கொடுத்து எந்த பிரயோஜனமுமே இல்லை.
இல்லை, அது உண்மையிலே நிறைய மன வலி இருந்துச்சு.
நான் கூட உங்க
இது இப்போ இது நல்லா கரெக்டாக இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் கரெக்டாக
நானுமே உங்ககிட்ட அமௌண்ட்டு கொடுக்கறது இவ்வளோ அமௌண்ட்டு கேட்குறாரே, இவங்கள்ட்டே சக்ஸஸ் ஆகுமா அப்படின்லாம் யோசிச்சிருக்கோம்.
நிறைய இடத்துல பார்த்தோம், நிறைய இடத்துல பார்த்தோம், பார்த்து திருப்தி இல்லை.
உங்களுக்கு விநாயகம்,
எனக்கும் அதே தான், எனக்கு திருப்தி தான்.
உங்களுக்கு மனசு சந்தோஷமா விநாயகம்?
ஆனால் அதுக்கான பலன் வந்து கண்டிப்பாக இருக்கும்.
ஏன்னா நிறைய பேருங்க அந்த அவங்க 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 கீழே உள்ள பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுக்கு பெரிய பிஏ போட்டு அவங்க சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் இருப்பாங்க.
பார்த்து பார்த்து
ஐயா பார்த்தீங்கன்னா கரெக்டாக அவரே டேரெக்டாக நேரடியாக தொடர்பு கொண்டு பேசுவாங்க. நிறைய விஷயங்களை அட்வைஸ் பண்ணுவாங்க, இப்படி இப்படி பண்ணிக்கோங்க, இந்த மார்க் பண்ணுங்கன்னு சொல்லும்போது எங்களுக்கு மன திருப்தி இருக்கும். ஒரு இது நேரடியாக பார்க்க பேசுறது நல்லா இருக்குது, திருப்தியாக இருக்குது.
ஆத்தூர் வந்து நம்மளை நம்பி பணம் கட்டி வந்துட்டு பணம் கட்டுறாங்க, வரைபடத்தை வாங்கிட்டு வராங்க. ரெண்டாவது இடத்த அளந்து தரதுக்கு ரெண்டாவது முறை ஒரு பணம் கட்டி நேரில் வந்து இடத்த அளந்து கொடுத்துட்டும் போயிருக்கோம். அப்போ ரெண்டு முறை நம்ம அமௌண்ட் வாங்கிட்டு அவங்ககிட்ட செய்யக்குள்ள இந்த விநாயகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபோன் பண்ணாலும், ஆனந்தி பொறுத்த வரைக்கும் அவங்க ஃபோன் பண்ணாலும் அவங்க எதுக்கோசரம் பண்ணாங்க, என்ன விஷயத்துக்கோசரம் பண்ணுறாங்கன்னா அந்த வீடியோவில் வரைபடத்தை அனுப்பிச்சு நம்ம போட்டிருக்க வரைபடத்தை ரிட்டர்ன் அனுப்பிச்சுட சொல்லியும், அந்த அன்றைக்கி சூழ்நிலையில் அந்த இடம் எந்த மாதிரி சு இருக்குது, பூமி பூஜை பண்ணி எத்தனை அடி உயரத்தில் வந்திருக்கு, மா வீடு எத்தனை அடி ஏஞ்சிருக்குன்னு வீடியோவில் பார்த்துட்டோம். அவங்ககிட்ட முறையான பதில் சொல்லி அவங்க சந்தேகத்தை அப்பப்போ தீர்த்து வச்சுருவோம். அப்படி தீர்த்து வச்சு அந்த தொழிலுக்குன்னு ஒரு மரியாதை கொடுத்து தெளிவாக பண்ணுறனால தான் இன்றைக்கி இவங்க சந்தோஷமாக இருக்க முடியுது. இந்த Rajayoga vastu உண்மைதான், இந்த உண்மை மூலியமாக இந்த மக்கள் மேன்மை வந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கு சாட்சிப்பூர்வமாக ஏற்கனவே நிறைய பேர் கொடுத்துருக்காங்க தமிழ்நாட்டில். இவங்களும் இன்றைக்கி தராங்க. இவங்க அனுபவத்தில் அனுபவிச்சது என்னன்னு தராங்க. அப்போ இவங்க வந்து அனுபவிச்சதுனால தான் இன்றைக்கி சொல்ல முடியுது. இவங்க இன்றைக்கி வந்து இவங்க இந்த பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, பத்து வருஷமாக இருந்து மாதம் நான் மூணாயிரம் நாலாயிரம் செலவு பண்ணுறதா சொன்னாங்க. இப்போ இந்த வீட்டுக்கு வந்து அந்த செலவு இல்லை. இப்போ பாப்பா அந்த உடம்பு உடம்பு நல்லாகி நல்லாகி உடம்பு நல்லாயிருக்கு இந்த பாப்பாவுக்கு. இப்போ இவருக்கு பொறுத்த வரைக்கும் மனநிறைவோடு இவரும் இருக்கார். ஒரு பதினஞ்சு வருஷமாக இருந்து அந்த வீட்டிலலாம் ஒரு மனநிறைவு இல்லாத இந்த புது வீட்டுக்கு வந்து மனநிறைவாக இருக்காங்க. அக்கம் பக்கத்தில் திருடு போயிருக்கு. இப்போ இந்த வீட்டுக்கு வந்து திருடு போகலை, பொருள் திருடு போகலை, இவங்களும் சந்தோஷமாக இருக்காங்க. இதெல்லாம் காரணம் வந்து வரைபடம் தான். வரைபடம் எல்லாரும் போடலாம். அந்த வரைபடம் ஜெயிக்குமா தோக்குமான்னு தெரியாது. நம்ம அனுபவத்தில் ரெண்டு ரெண்டு மூணு தலைமுறையாக செஞ்சுக்கிட்டு வரனால நம்மளுக்கு அனுபவம் தெரியும். இப்போ இந்த அளவில் இருந்தால் இந்த வீடு ஜெயிச்சுக்கிட்டு வரணும். அந்த மாதிரி ஜெயிச்சு வந்தவங்களுக்கு இவங்களே கஸ்டமர் சொன்னால் தான் அந்த கஸ்டமர் மூலியமாக அது உண்மை அப்படிங்கிறது எல்லாமே புரிய வரும். இவங்க அனுபவித்து சொல்கிறாங்க, அந்த உண்மையை நம்ம புரிஞ்சுக்கிறோம். எனக்கு தெரியும் இவங்க இவங்க நாளைக்கு இவங்க இவங்க இந்த மாதிரி இருப்பாங்கங்கிறது பரிபூர்ணமாக எனக்கு தெரியும். அந்த அனுபவித்து அவங்களே சொல்லக்குள்ள நம்மளுக்கு சந்தோஷம் கிடைக்கும். இப்போ அப்படிங்களா?
நாலு பேர்த்துக்கு உங்கள் நம்பர் கொடுத்துருக்கேன். நாலு கஸ்டமருக்கு உங்கள் நம்பர் கொடுத்துருக்கேன்.
சரி சரி. ஆ போர் போட்டும் தண்ணி கிடச்சிருக்கு. எங்களுக்கு உடல்நல இப்போ இந்த வீட்டுக்கு வந்தப்போ ஆரோக்கியமாக இருக்குது. அக்கம் பக்கத்தில் திருடு போச்சு, இப்போ எங்களுக்கு திருடு போகல, இந்த வீட்டில் எங்களுக்கு திருடு போகல அப்படிங்கிறத கேட்கக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷம். அதே மாதிரி ரெண்டு மூணு இடத்துல போட்டு வரைபடம் வாங்கிட்டு வந்து எங்களுக்கு காசு கொடுத்து தான் வீணாக போச்சு. ரெண்டு மூணு இடத்துல வரைபடம் போட்டு கொடுத்து எங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வரல, கட்டடம் எழுந்திரிக்கல, உங்கள்கிட்ட வாங்கிட்டு வந்தது தான் கட்டடம் எழுந்திரிக்குது அப்படிங்கக்குள்ள தொழில் தெளிவாக இருந்தால் என்றைக்குமே இம்ப்ரூவ்மெண்ட்டில் இருக்கலாம் இருக்கலாம். பரிபூர்ணமான நம்பிக்கையாக மனசு திருப்திங்களாப்பா விநாயகா?
ரொம்ப திருப்தியாக
உங்களுக்கும் உங்களுக்குமா நல்லா இருக்குங்களா?
திருப்தியாக இருக்குது.
திருப்தியாக இருக்குங்க.
ரைட், வணக்கங்க.